என்னது இது? நேற்று நைட்டு கொண்டு வந்த சாப்பாடு அப்படியே இருக்கு. அப்போ நேற்று நைட்டும் சாப்பிடலையா? மாமா, மாமா, என்ன மாமா இது? நேற்று காலையிலையும் நீ சாப்பிடல, நைட்டு கொண்டு வந்து வச்சுட்டு போனால் அந்த சாப்பாடையும் சாப்பிடல. அப்போ இப்போ நான் கொண்டு வந்து கொடுக்குற சாப்பாடையும் நீ சாப்பிட மாட்டேன், அப்படித்தானே? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ போ, போய் கை கழுவிட்டு வா, நானே உனக்கு சாப்பாடு போடுறேன்.
நீ வச்சுட்டு போன சாப்பிட்டுக்க நீ போ.
ஐயோ மாமா, இப்போ என்ன கப்பலை கவுந்து போச்சு, இப்படி மூஞ்சி உருன்னு தூக்கி வச்சிட்டு இருக்க? ஓ மாமா, இப்படி இருக்காத மாமா, எனக்கு பார்க்கவே சங்கட்டமாக இருக்கு. வந்து சாப்பிடுவா.
ஏய் வச்சுட்டு போடியா, சாப்பிட்டு தண்ணி போடி முதல்ல.
வா மாமா. மாமா இப்படி சாப்பிட்டு தான் ஆகணும், வா.
ஐயா ராசு, ஏய்யா யார் மணி இருக்கு கோவத்தை இந்த சாப்பாட்டு மேலே காட்டுற? நடந்ததெல்லாம் ஏதோ நடந்து போச்சு. இனிமே நீ தான் உன்னை மாற்றிக்கணும். சாப்பாட்டு மேலே இந்த கோவத்தை காட்டாத.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி நான் என்னை மாற்றி என்ன மாமா பண்ண போகிறேன்?
மாப்பிள்ள, என் காலத்திலேயே உங்க ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கலான்னு எவ்வளவோ போராடினேன். ஆனந்திய உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனால் வெற்றி எதுக்குமே ஒத்து வரல. அதுக்கப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு நல்ல சம்மந்தத்தை பார்த்து ஆனந்திக்கு வேறொரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சேன். மாப்பிள்ள, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சுக்குங்க மாப்பிள்ள.
மாமா, எல்லாமே ஒரு நாள் கண்டிப்பாக மாறும்னு இது வரைக்கும் இலவு காத்த கிளியாக இருந்து நான் ஏமாந்து தான் மிச்சம். ஆனந்தியோட கல்யாணம் முடிஞ்சு அவள் நல்லபடியாக இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான். அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். ஆனால் இதெல்லாம் என் புத்திக்கு தெரியுது. ஆனால் அந்த பாழாப்போன மனசுக்கு ஏன் மாமா, நான் இந்த ஆயப்பனுக்கு பிறந்த தவிர என்ன மாமா தப்பு பண்ணேன்? இத்தனை நாளா என் சொந்த மதம் இவங்க தான், இவங்களோட எப்போதும் சேர்ந்துலாம் நான் இருந்தேன். ஆனால் இப்போ
ஏன் மாப்பிள்ள இப்படியெல்லாம் பேசுறீங்க? ஆனா இதுக்கு மேல உங்களை இப்படியே விட முடியாது. ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் மாப்பிள்ள.
போ மாமா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் ஒன்று தான் குறைச்சல்.
மாப்பிள்ள, என்னடா இந்த மாமன் ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு வேறொரு இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றான்னு நினைக்கிறேன்னு சொல்றான்னு நினைக்கிறியா? சுயநலம் தான் ஐயா, இது என்னுடைய சுயநலம் தான். ஏன்னா நான் ஒரு ஒத்த பொத்த பிள்ளை வச்சிருக்கிறேன். எனக்கு ஆண் வாரிசு இல்லையா? எல்லாம் நல்லது கெட்டதுக்கும் அவன் தான் ஐயா முன்னாடி நின்று வருவான். அந்த வெற்றி நாளைக்கு இந்த விசேஷத்துக்கும் அவன் தான் ஐயா முன்னாடி நிற்பான். ஒன்னை ஒதுக்கி வச்சுட்டு ஒன்னை சேர்க்க முடியாதியா? நீங்க ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரியா. கடவுளே, நான் கண்ணு மூடுறதுக்குள்ளையாவது இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்து வையா, ஒண்ணு சேர்த்து வையா.
மாமா, இனிமே என் வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. ஏன்னா நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்தது ஏமாந்த வரைக்கும் போதும் மாமா. இனியும் அனாதையா நான் போகணுமா, இல்லை என் உறவோடையும் ஊரோடையும் சேர்ந்து வாழணுமான்னு காலம்தான் பதில் சொல்லணும். காலம்.
எதை சொல்லி நான் என்னை தேற்றுவேன்? இந்த ஊழ்வினை தன்னை மாற்றுவேன். சதியாடிடும் இருள் பாதையில் ஒளியேற்றுவேன். என்று போகிறேன் என்று மீளுவேன், நிறைவாசலை வந்து சேருவேன். சொந்த காற்றிலே என்னை மீட்டிட மெய்யான ஓர் கரம் தேடுவேன். ஊரோடு சேர்ந்தே வாழாத வாழ்வெங்கு வாழ்வேனோ? நீரோடு சேர்ந்தே போகாத நீர் குமிழினா.